ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அன்பின் வார்த்தைகளை அனுதினமும் கொடுப்பதையும் நீங்கள் கேட்பதையும் கண்டு கர்த்தர் மகிமைப்படுவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அருமையானவர்களே, இதை காண்கின்ற நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள், காணும்படியாய் செய்யுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கர்த்தருடைய நாமம் கடந்து போவதாக, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. போகட்டும், இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். லூக்கா நற்செய்தி புத்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது இறை வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு அளக்கப்படும், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அந்த அளவையால் அமுக்கி குலுக்கி உங்கள் மடியிலே சரிந்து விழும்படியாய் போடுவார். வசனம் சொல்கிறது, உங்களுக்கு அளக்கப்படும், உங்களுக்கு கொடுக்கப்படும். பரலோகம் நீங்கள் கொடுப்பதை காணும். எதை கொடுக்க வேண்டும், எங்கே கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தருடைய ஆவியார் நமக்கு போதிக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். அதை நம்ம வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நம்மோடு கூட பேச ஆரம்பிக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு நண்பா, என் அன்பு சகோதரனை சகோதரியை, பிரியமான தாயே தகப்பனே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். முதலாவது முதலில் உங்களையும் என்னையும் அர்ப்பணிக்க வேண்டும். அளவு ஒன்றுதான், அதே அளவில் அளக்கப்படும் என்று சொன்னால் அது அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் அதே அளவுதான், ஆனால் அளக்கும் விதம் வேறு. நீங்களும் நானும் கொடுப்பது போல அல்ல, நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, முதலாவது நேரத்தை கொடுக்கணும். நேரத்தை கொடுக்கும்போது அடுத்ததாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறது ஆண்டவருக்கு கொடுக்கணும். அவர் பலத்தை கொடுத்தனால தான், சுகத்தை தந்ததுனால தான் நாம் உழைக்கின்றோம், சம்பாதிக்கின்றோம். கர்த்தர் அது நிமித்தம் நமக்கு ஊதியத்தையும் வருமானத்தையும் கொடுக்கிறார். அதற்கென்று ஒரு பகுதி ஆண்டவருக்கென்று ஒதுக்கி கொடுத்து பாருங்கள். எனக்கு அருமையானவர்கள், அதே போல நீங்கள் உங்கள் நேரத்தையும் கொடுத்து உங்கள் உழைப்பையும் கொடுத்து உங்களை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என்னோடு கூட விசைப்படகிலே வந்த ஒரு அருமையான ஒரு நண்பர் உண்டு.
அவரிடத்தில் நான் ஒரு நாள் கேட்டேன். அவர் இன்றைக்கு ஒரு விசைப்படகுக்கு உரிமையாளராக இருக்கிறார். அவரிடத்தில் நான் ஒரு நாள் பார்த்து கேட்கும்போது அவர் சொன்னார், ஆரம்ப நாட்கள் ரட்சிக்கப்பட்ட நாட்களிலிருந்து நான் ஆண்டவருக்கு எனது நேரத்தை கொடுக்க ஆரம்பித்தேன், வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுதெல்லாம் நான் லஸ்கரா சாதாரண ஒரு ஒரு லேபராக தான் நான் விசைப்படகுகளை பணியாற்றினேன். அதன் பின்னதாக ஆண்டவர் என்னை டிரைவராய் உயர்த்தினார். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு கோடி ரூபாய் விசைப்படகுக்கு என்னை உரிமையாளராய் ஆக்கி மாற்றியிருக்கிறார். காரணம் இதுதான் பிரதர் அப்படின்னு சொன்னார். இதுதான் பிரதர், என்னுடைய நேரத்தை கொடுத்தேன், என்ன கொடுத்தேன். நேரம் இருக்கும் பொழுதெல்லாம் சில இடங்களில் ட்ராக்ஸ் கொடுக்க வருவார் ஆண்டவருடைய நாமத்துக்காக. Railway station, bus stand, park என்று சொல்லி கடந்து போய் கொடுப்பார். அவர் சொன்னார், எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது, எனக்கு பாடல் பாட தெரியாது, ஆனால் கர்த்தருக்கென்று என்னுடைய நேரத்தை கொடுத்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்தேன். கர்த்தரோ நான் செய்ததை கண்டு என்னை கனப்படுத்தி, என்னை உயர்த்தி, என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்தினார். மூன்று பெண் பிள்ளைகள் அருமையாய் ஆண்டவர் திருமண காரியங்களை நடத்தி வைத்தார். அவர் இவ்விதமாய் சொன்னார், தேவனுக்கென்று நான் கொடுத்தேன், அவர் எனக்கு அமுக்கி குலுக்கும்படியாய் சரிந்து விழும்படியாய் என் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்தார், என் குடும்பங்களை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நான் நிறைவாய் இருக்கிறேன், இன்றைக்கும் தொடர்ந்து இந்த காரியத்தை செய்து வருகிறேன் சொல்லி சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி தங்கச்சி, இன்னைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணீங்களா? இன்னைக்கு வேதத்தை வாசித்தீங்களா? இன்னைக்கு ஆண்டவரோட நேரம் செலவழித்தீர்களா? ஆண்டவருக்காய் நில்லுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வாராக. ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, உங்களுக்கு அளக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இதை கேட்ட ஒவ்வொருவருக்குள்ளாய் கர்த்தர் கிரியை செய்வீராக. உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. தன் நேரத்தை கொடுத்து, தன்னை அர்ப்பணித்து, தன் உழைப்பை கொடுத்து ஆண்டவரே உமக்காய் நிற்கிற ஜனங்களை தேசத்திலும் திருச்சபையிலும் உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. அவர்கள் தரித்திரங்கள் வனாந்தரங்கள் மாறட்டும், உயர்வு உண்டாகட்டும், ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.